பொருளாதாரம் சம்பந்தமான விஷயங்களில், இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான விஷயங்களில் நல்ல ஒரு ரிட்டர்னை தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். குறிப்பாக ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை தரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். காலை நேரங்களில் ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிற போது பெட்டராக பிளான் பண்ணிவிட்டு நல்ல ஒரு வைபோட, நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட்டோடு நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா அது நல்லபடியாக நடக்கும். பெண்களை பொறுத்தவரையிலே சுக்கிர பகவானால் சில சங்கடங்கள் வரும். அதனால் ரிலேஷன்ஷிப் விஷயங்கள்லையோ இல்லை காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கணும். வெளுத்ததெல்லாம் பால்னு நம்பிராதீங்க. ஆண்களை பொறுத்தவரையிலும் அதே தான். கடன் சம்பந்தமான விஷயங்களில் ரொம்ப ரிஸ்க் எடுக்காதீங்க. Temple Xpress Astro நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் ஜனவரி 2026க்கான 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். கடகராசி என்பர்களே, புனர்பூசம் 4ஆம் பாதம் மற்றும் பூசம் ஆயிலை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான ஜனவரி மாதத்துக்கான ராசி பலன். இந்த மாதம் புதன் பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக இருக்கிறார். அதனால் மாணவர்களுக்கு அற்புதமான ஒரு மாதமாக இருக்கும். அதே மாதிரி யார் யார் உங்களுடைய நாலேஜ் அப்கிரேட் பண்ணணும், புதுசாக ஒரு லாங்குவேஜ் கற்றுக்கணும், இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு மாதமாக அமையும். தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் புதுசாக ஒரு ஸ்ட்ராட்டஜி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், பண்ணிகிட்டு இருக்கிறதே திரும்ப திரும்ப பண்ணக்கூடாது, ஒரு வித்தியாசமாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு பிஸ்னஸ் பீப்புள், தொழிலதிபராக இருக்கலாம், ஆண்டர்ப்ரனராக இருக்கலாம், இவங்கெல்லாம் உங்களுக்கு புதன் அனுகூலமாக இருக்கிறதுனால அந்த மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். பிஸ்னஸை பொறுத்தவரையில் இந்த மாதம் சோலார் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், பவர் சிஸ்டம்ஸ், எனர்ஜி சம்மந்தமான பிஸ்னஸ் செய்பவர்கள், வாட்டர், லிக்விட், ஆர்ஓ, கெமிக்கல் சம்மந்தமான பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். ஜாபை பொறுத்தவரையில் ஹெச்ஆர் அட்மினிஸ்ட்ரேஷன், ரிசப்ஷனிஸ்டாக இருப்பவர்கள், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக இருப்பவர்கள், கிளரிக்கல் சம்பந்தமான வேலையில் இருப்பவர்கள், டெலிகாலராக இருப்பவர்கள், டெலிமார்க்கெட்டிங் சம்பந்தமான வேலையில் இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான ஒரு மாதமாக இருக்கும். விவசாயிகளுக்கு ஏற்றம் இறக்கம் இருக்கும். கடல் சார்ந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் ஏற்றம் இறக்கம் இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையிலே சுக்கிர பகவானால் சில சங்கடங்கள் வரும். அதனால் ரிலேஷன்ஷிப் விஷயங்கள்லையோ இல்லை காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கணும். வெளுத்ததெல்லாம் பால்னு நம்பிராதீங்க. ஆண்களை பொறுத்தவரையிலும் அதே தான். குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் இருக்கும் கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருக்க வேண்டிய மாதமாக இருக்கும். கணவன் மனைவியிடையே சில தேவையில்லாத பிரச்சனைகள் வரும், பேசி தீர்த்துக்குங்க. இந்த மாதம் பார்த்தோம்னா அரசியல்வாதிகளுக்கு சங்கடங்கள் வந்தாலும் சமாளிச்சிருவீங்க. குறிப்பாக கடைசி 15 நாள், அதாவது ஜனவரி 15க்கு அப்புறம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். புது பதவிகள் தேடி வரும். பொருளாதாரம் சம்பந்தமான விஷயங்களில், இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான விஷயங்களில் நல்ல ஒரு ரிட்டர்னை தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். குறிப்பாக ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை தரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். ஆனால் சந்திராஷ்டம நாட்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில பேருக்கு வாகனங்களால் செலவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆன்மீகம் நாட்டம் சிலருக்கு அதிகரிக்கும். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தமான விஷயங்களில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். இவங்களோட நான் வந்து லைஃப்பில் ட்ராவல் பண்ணால் என்னுடைய லைஃப் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சில முக்கிய டிசிஷன்ஸ் எல்லாம் நீங்கள் இந்த மாதம் எடுப்பீங்க. அது சம்மந்தமான அரேஞ்ச்மெண்ட்ஸ், மேரேஜ் சம்மந்தமான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். வீட்டில் சுபகாரியங்கள், ஒரு கிரகப்பிரவேசமோ புதுமனை புகுவிழாவோ பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நல்லபடியாக நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். தந்தை தாயினுடைய ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். சிலருக்கு மருத்துவ செலவுகள் காத்திருக்கு. பேங்க், இன்சூரன்ஸ், ஃபைனான்சியல் செக்டாரில் இருப்பவர்கள் அலுவலகத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது கலீக்ஸாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய சுப்பீரியராக இருக்கலாம். யார்கிட்டையுமே ஒரு பவுண்ட்ரி லைனுக்குள்ளே இருங்க. எல்லா விஷயத்தையும் அவங்கள்ட்ட வந்து எல்லைக்கு மீறி டிஸ்கஸ் பண்ணுறது, இல்லை ரொம்ப கூடுதலாக உரிமை எடுத்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணணும். இந்த மாதத்தில் அடுத்து முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்க்க போனோம்னா, கலைஞர்கள், சினிமா சின்னத்திரை கலைஞர்கள், பிளேபேக் சிங்கராக இருக்கிறவங்க, மியூசிக் சம்மந்தமான துறையில் இருக்கிறவங்க, மியூசிக் டைரக்டராக இருப்பவர்கள், மேக்கப் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், கொரியோகிராஃபர் ஆக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் நல்ல ரெக்கக்னிஷனை தரக்கூடிய மாதமாக இருக்கும். சிலருக்கு விருதுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில், குறிப்பாக வெளிநாட்டில் வேலை பார்ப்பவர்களுக்கு சில பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிச்சிருவீங்க. இந்த மேனுஃபேக்சரிங் ப்ரொடக்ஷன் சம்மந்தமான வேலை இருப்பவர்கள் மட்டும் உங்களுடைய சேஃப்டி விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில விபத்துகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்கள்லையும் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் இருக்கிறவங்க உங்களுக்குள்ள சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் விட்டு கொடுத்து போங்க. தேவையில்லாத விஷயங்கள், இப்போ பார்ட்னருக்கு ஒரு விஷயம் பிடிக்கலைன்னா அந்த விஷயத்தை வந்து ஃபோர்ஸ் பண்ணுறதோ, இல்லை அந்த பிஸ்னஸ் பார்ட்னர்கிட்ட புதுசாக ஒரு பிஸ்னஸ் ப்ரொப்போசல் பண்ணுற போது சில விஷயங்களை வந்து இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணும்னு நீங்கள் வந்து ஃபோர்ஸ் பண்ணுறதோ, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து தவிர்க்கிறது கொஞ்சம் நல்லது. அதே மாதிரி சிலருக்கு இந்த விஷயத்தை நம்ம இப்படி பெட்டராக பண்ணலாமே, அப்படி பண்ணியிருக்கலாமே, இப்படி பண்ணியிருக்கலாமேன்னு அப்பப்போ ஒரு மைண்ட் டிஸ்டர்பன்ஸ் வரும். அது இல்லாமல் பார்த்துக்குங்க. காலை நேரங்களில் ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிற போது பெட்டராக பிளான் பண்ணிவிட்டு நல்ல ஒரு வைபோட நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட்டோடு நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா அது நல்லபடியாக நடக்கும். விவசாயிகளை பொறுத்தவரையில் ட்ரெடிஷ்னலாக நம்ம இந்த பயிரை தான் போட்டுட்ருக்கோம், இதை விட பெட்டராக வேறொரு பயிர் போடலாம். விவசாயம் சார்ந்த தொழில் பண்ணுறவங்களும் அதே மாதிரி தான், பெட்டராக நம்ம வந்து வேறு மாதிரி ஆப்ஷன் போகலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுவீங்க. கடன் சம்பந்தமான விஷயங்களில் ரொம்ப ரிஸ்க் எடுக்காதீங்க. அதே மாதிரி புது கடன் கொடுக்கறது இல்லை புது கடன் வாங்குற போது அது நமக்கு நெசசரியாக கட்டாயமாக அவர் கொடுக்கணுமா, அவரோட பேக்ரவுண்ட் எப்படி இருக்குது, இதுக்கு முன்னாடி நம்மள்ட்ட கடன் வாங்கின போது நம்ம கரெக்டாக அதை கொடுத்துருக்காரா இல்லையா, இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்து யோசிச்சுட்டு நீங்கள் வந்து கடன் கொடுக்கறது நல்லது. அதே மாதிரி கடன் வாங்குற போதும் அதே தான், நமக்கு ரொம்ப தேவை அப்படின்னா நீங்கள் போங்க, இல்லைன்னா அதுக்குள்ளே மாட்டிக்காதீங்க. கடனுக்காக கடன் வாங்குறது, வட்டிக்காக கடன் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள், வீட்டுக்கு தெரியாமல் கடன் வாங்குறது, இதெல்லாம் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டிய ஒரு மாதமாக இருக்கும். சகோதர வழியிலே சில நன்மைகள் இருக்கும். அவங்களுக்கும் உங்களுக்கும் சில பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வர்றதுக்கான முயற்சியை நீங்கள் எடுத்திருப்பீங்க. அது வந்து இத்தனை மாதமாக சிலது நடக்காமல் இருந்திருக்கலாம். இப்போ வந்து அதுக்கு ஒரு நல்ல ஒரு காலமாக அமையும். உங்களுக்கே சர்ப்ரைஸ் தர மாதிரி இருக்கும். அதே மாதிரி நண்பர்கள் விஷயத்திலும் சில நல்ல விஷயங்கள் நடக்கும். நல்ல சுபகாரியங்கள் எல்லாம் பங்கு பெறுவீங்க.
புது நட்புகள் வரும், புது உறவுகள் வரும், உங்களுடைய நெட்வொர்க் வந்து இம்ப்ரூவ் ஆகும். அதனால் அது வந்து உங்களுடைய பிஸ்னஸுக்கோ ஜாபுக்கோ உங்கள் கேரியருக்கோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி வாகன யோகம், ரொம்ப வருஷமாக இந்த வெஹிக்கிளே வச்சுட்ருக்கோம், புதுசாக ஒரு வேறு வெஹிக்கிள் வாங்கலாம், இல்லை வெஹிக்கிள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு வேறு வெஹிக்கிள் வாங்கலாம். அது காராக இருக்கலாம், பைக்காக இருக்கலாம், இல்லை கமர்ஷியல் வெஹிக்கிளாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு மாதமாக அமையும். டெலிவரி சம்பந்தமான வேலையில் இருப்பவர்கள், குரியர் சம்பந்தமான வேலையில் இருப்பவர்கள், பைக் மெக்கானிக், கார் மெக்கானிக்காக இருப்பவர்கள், ஆட்டோமொபைல் என்ஜினியராக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ரெக்கக்னிஷனை தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். கிடைக்கிற கஸ்டமரை வந்து நீங்கள் வந்து நல்ல ஒரு ஹைலி சாட்டிஸ்ஃபை கஸ்டமராக வச்சிங்கனாலே உங்களுக்கு பிஸ்னஸ் வந்து ரிப்பீட் ஆகும். இந்த மாதம் வந்து சந்திராஷ்டம நாட்களில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். குறிப்பாக ஜனவரி மாதம் 22, 23, 24 நாட்களில் எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் பொறுமை, நிதானம், அமைதி தேவைப்படும். அற்புதமான பலன்களை நீங்கள் பெறுவதற்கு இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு மற்றும் ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3 மற்றும் 5.